முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம லாஸ்ட் வீக் வந்து கர்மா சீரீஸ் பார்ட் 1 வீடியோ போட்டோம். இப்போ வந்து பார்ட் 2 வீடியோ போடுறதுக்குள்ளேயே நம்ம ஊரில் வந்து நிறைய விஷயங்கள் நடந்து போச்சு. நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கீங்க. யூடியூப்லேயும் வந்து ஒரு ட்ரெண்டிங்காக இது போயிட்டுருக்கு. திரு மகாவிஷ்ணு அவர்கள் கர்மாவை பற்றி ஒரு ஸ்கூலில் பேசினதும் அது சம்மந்தமாக சில பிரச்சனைகள்லாம் நடந்து அவர் கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை தொட்டு நிறையா எல்லா சேனல்லையுமே இது பேசிட்டு வர்றாங்க. அதுக்காக எல்லா சேனல்லையும் பேசுகிறாங்க, நம்மளும் அது பேசலாம் அப்படின்ட்டு எனக்கு அந்த நோக்கம் சுத்தமாக கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி ப்ராப்ளம் இருக்கிற ஒரு டாப்பிக்கில் வந்து முடிஞ்ச அளவுக்கு விலகி நிற்கிறதுக்கு தான் யோசிப்பேன். ஆனால் அந்த விஷயங்களை வச்சு மற்ற சேனல் போட்டிருந்த வீடியோஸ் நான் ஆக்சுவலி பார்த்தேன். ஒரு 5-6 வீடியோ பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு விஷயம் கொஞ்சம் கவலையாக இருந்துச்சு. அந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி கர்மா சீரீஸ் வந்து இன்னும் சில பார்ட்ஸ் வரப்போகுது. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து கண்டிப்பாக அதில் இருக்கும். அதே மாதிரி நம்மளோட சேனலில் மற்ற வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போது என்ன நான் அப்சர்வ் பண்ணேன் அப்படின்னா, பெரிய பெரிய சேனல்ஸ், நிறைய யங்ஸ்டர்ஸ், இளைஞர்கள் ஃபாலோ பண்ணுற சேனல், மில்லியன் லெவலில் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்கிற சேனல்லாம் இந்த சம்பவத்தை வந்து பேசினாங்க. ஆனால் அதில் எனக்கு ஒன்று ஒரு அதிர்ச்சியாக இருந்தது அப்படின்னா, அந்த சம்பவத்தில் பின்னாடி திரு மகாவிஷ்ணு அவர்களோட பேச்சோட பின்னாடி இருந்த நோக்கம் பற்றி ஒரு தெளிவான ஒரு புரிதல் இல்லாமலோ அல்லது தவிர்த்துக்கப்பட்டதா அப்படின்னு தெரியல. அந்த நோக்கம் பற்றி நிறைய பேசுகிற மாதிரி தெரியல. ஆனால் இது வந்து கர்மா அப்படிங்கிறதே ஒரு மூட நம்பிக்கையான ஒரு விஷயம், ஒரு பிற்போக்கான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்வே ஆகிற மாதிரி மெசேஜ் தான் இருந்துச்சு எனக்கு. அது பெரிய சேனல்ஸ் நான் சொல்கிறது. அதுதான் எனக்கு கவலையாக இருந்தது. ஏன்னா அந்த சம்பவம்ல வந்து நிறைய விஷயங்கள் இருந்தது. அவர் பேசின நோக்கம் வந்து பேசிக்காக அந்த நோக்கம் எனக்கு பிடித்திருந்தது. ஏன்னா குழந்தைங்களுக்கு மத்தியில் வந்து நம்ம வந்து இந்த பாவம் புண்ணியம் கர்மா பற்றி நம்ம சொல்லணும் அப்படிங்கிறது அந்த நோக்கம் எனக்கு பிடிச்சது. மீதி விஷயங்கள்லாம் நம்ம வந்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சிடலாம். அதாவது பேசி மேற்கோள் காட்டிய விஷயங்களும் சரி, அந்த அதுக்கப்புறமா நடந்த விஷயங்கள் அதெல்லாம் நம்ம வந்து விலக்கி வச்சிடலாம். நமக்கு அது இப்போது இந்த வீடியோக்கு தேவையில்லாது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த நோக்கம் பற்றி வந்து பெரிய சேனல்ஸ் வந்து சில சேனல்கள் வந்து நல்லா ஆதரவு கொடுத்து பேசியிருந்தாங்க. ஏன்னா கர்மாவே வந்து ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு கன்வே ஆச்சு அப்படின்னா அது எப்படி இருக்கும்? ஏன்னா இப்போ கர்மா அப்படிங்கிற விஷயம் இந்தியாவில் தான் ரொம்ப பாப்புலர். அது ஒரு ஹிந்து, நம்மளோட இந்து சமயத்தில் தான் வந்து ரொம்ப பாப்புலர் கர்மா அப்படிங்கிற விஷயம். நமக்கு வந்து பல ஜென்மங்கள் இருக்குது. நம்ம பண்ணுற நன்மை தீமை அந்த பல ஜென்மங்களுக்கும் அது வந்து கடந்து செல்லும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து மெஜாரிட்டி பார்த்திங்கன்னா ஹிந்து ரிலிஜன் இந்து சமயத்தில் தான் இருக்குது. இருந்தாலும் இப்போது கர்மாங்கிற வார்த்தை வந்து உலகம் ஃபுல்லாக எல்லாருக்குமே சொந்தமானதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. மெயினாக வெஸ்டர்ன் கண்ட்ரியில் இது ரொம்ப ரொம்ப இந்த வார்த்தை ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு. இது வந்து எந்த அளவுக்கு வந்து நமக்கு இந்த ரீச் ஆயிருக்கு அப்படின்னா, கர்மாங்கிற வார்த்தை மட்டும் இல்லை, அந்த கான்செப்ட்டு. நான் உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து இங்கே ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே ஒரு உலகத்திலேயே வந்து ரொம்ப ஒரு முற்போக்கான நாடு, ரொம்ப அட்வான்ஸ்டாக ரொம்ப ஃபார்வர்டாக இருப்பாங்க, அவங்க திங்கிங் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிற அந்த நம்புகிற நாடு பார்த்திங்கன்னா அமெரிக்கா. அதே அமெரிக்காவில் ஒரு 2 ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சர்வே எடுத்திருக்காங்க. கர்மாங்கிற கான்செப்டை அவங்க நம்புகிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே அந்த ரிசல்ட்டை பாருங்கள். அது நான் இங்கே இதில் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுறேன். நான் இந்த வந்து இது முன்னாடிலாம் இது நான் தேடலை, இந்த பர்டிகுலர் டாபிக்னால தான் இது நான் வந்து தேடினேன். ஆக்சுவலி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் 1200 பேர் அடல்ட்ஸ் வந்து சர்வே எடுத்ததில் அதில் மெஜாரிட்டி ஒரு 10% மட்டும்தான் கர்மாங்கிற கான்செப்டே வந்து நான் நம்பலை அப்படின்னு சொல்கிறாங்க. மீதி எல்லாருமே வந்து மிக ஒரு நடுநிலையாவோ ஓரளவுக்கோ அல்லது ரொம்ப ஸ்ட்ராங்காகவோ நம்புகிறாங்க. இது வந்து இந்த வெப்சைட் நேமோட நான் போடுறேன், நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி அந்த சர்வே எப்போ எடுத்தாங்க, எவ்வளோ அடல்ட்ஸில் வச்சு கண்டக்ட் பண்ணாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸோட ஸ்க்ரீன்ஷாட்டும் இங்கே நான் போடுறேன், நீங்கள் பார்த்துங்க. இந்த சர்வே 2019வது வருஷம் ஜனவரி மாதம் வந்து பண்ணியிருக்காங்க. 1200 பேர் வச்சு இவங்க கண்டக்ட் பண்ணியிருக்காங்க.
அடுத்தது இன்னொரு சர்வேல என்ஐ போஸ்ட், நியூயார்க் போஸ்ட் வந்து யூஎஸில் ரொம்ப ஒரு பெரிய பத்திரிகை ஆக்சுவலாக. அதில் வந்து ஒரு போல் வந்து போட்டிருக்காங்க, போல் ரிசல்ட் போட்டிருக்காங்க. அதுலேயும் வந்து 2000 பேர் வச்சு சர்வே பண்ணினதில் 84% பேர் கர்மாங்கிறது உண்மைதான் அப்படின்னு நம்புகிறாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து இதில் ஒரு சின்ன வேறுபாடு என்ன அப்படின்னா, யூஎஸில் வந்து மேபி மெஜாரிட்டி இது கிறிஸ்டியானிட்டி தான் ஃபாலோ பண்ணுவாங்க, அந்த ரிலீஜன் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. கிறிஸ்டியானிட்டி பொறுத்தளவுக்கும் எனக்கு தெரிஞ்சு மறுஜென்மம் ஒரு கான்செப்ட் இருக்க மாதிரி தெரியல. ஆனால் பாவம், பாவ மன்னிப்பு இதெல்லாம் வந்து கிறிஸ்டியானிட்டியில் நிறையவே இருக்குது. அதே மாதிரி ஒரு மனிதனோட வாழ்நாள் முடியும் போது அதுக்கப்புறம் வந்து ஜீசஸ் தான் வந்து ஜட்ஜ் பண்ணுவார், அவன் எந்த அளவுக்கு நல்லது பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்த்துட்டு அவன் சொர்க்கத்துக்கு போகணுமா நரகத்துக்கு போகணுமான்னு முடிவு பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்குது. இவங்க வந்து மேபி கர்மா அப்படின்னு அமெரிக்கன்ஸ் இந்த சர்வேல சொல்லியிருக்கிறது, இந்த ஜென்மத்திலேயே வந்து நம்ம நல்லது பண்ணால் நல்லது நடக்கும், கெட்டது பண்ணால் கெட்டது கண்டிப்பாக திரும்ப வரும் நமக்கு ஃப்யூச்சரில் அப்படிங்கிறத நம்புகிற மாதிரி எனக்கு தோணுது. அது ஒன்று தான் ஒரு வித்தியாசம், நான் அதையும் இங்கே சொல்லணும். ஆனால் இந்த முறைப்படி நமக்கு பல ஜென்மங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம நம்புகிறோம். அப்போ வந்து இந்த கர்மா அமெரிக்கன் பீப்புள் வந்து நம்புகிற அந்த கர்மா நமக்கு வந்து பல மற்ற ஜென்மத்துக்கும் கடந்து செல்லும் அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு வித்தியாசம். அந்த நம்பிக்கை மட்டும்தான் ஒரே ஒரு வித்தியாசம். இப்போது அமெரிக்கன்ஸ் வந்து அவங்க நம்புகிற அந்த கர்மா அவங்களே அதை ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கல. ஆனால் அவங்கள விடவா நம்ம வந்து முற்போக்குவாதியாக இருக்கோம் அப்படின்னு எனக்கு தெரியல. நம்ம ஏன் இது ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்கிறோம் அப்படிங்கிறதும் எனக்கு புரியல. இது வந்து ஒரு மூட நம்பிக்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு முத்திரை குத்தணும் அப்படின்னா, இது இளைஞர்கள் மத்தியில் குழந்தைகள் மத்தியில் மூட நம்பிக்கை அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு நல்லது கெட்டது அப்படிங்கிறத நம்ம டீச் பண்ணுறதோ அவங்களை நல்வழியில் கொண்டு வர்றது ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான விஷயமா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அந்த ஆஸ்பெக்டில் தான் இது நான் வந்து ஃபுல்லாகவே நான் சொல்கிறேன். மட்டும் இல்லாமல் இப்போது கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் மெஜாரிட்டி இந்து மதத்தில் வந்து நம்ம ஃபாலோ பண்ணாலும் இந்தியா ஃபுல்லாகவே இது வந்து ரொம்ப பாப்புலர். அதே மாதிரி இந்த கர்மாவை பற்றி நம்மளுடைய திருவள்ளுவரும் சரி, சில இலக்கியங்களும் சரி, ரொம்ப தெள்ள தெளிவாக ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே வந்து இதை பற்றி பேசுகிறாங்க. திருக்குறள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட 2100 லாங்குவேஜில் வந்துட்டு மொழிபெயர்த்திருக்காங்க திருக்குறளை. அது திருக்குறள் பற்றி அதோட பெருமை நம்ம கண்டிப்பாக சொல்லவே வேண்டியதில்லை. அது வந்து நம்ம எல்லாமே சின்ன வயசுலேருந்து நம்ம எல்லாமே திருக்குறள் படித்து தான் வளர்ந்துருக்கோம். அப்படிங்கும்போது திருவள்ளுவர் வந்து ஊழ்வினை அப்படின்னு சொல்லிட்டு மறுபிறப்பு பற்றி பேசுகிறாரு, கர்மாவை பற்றி அவர் பேசுகிறாரு, நம்ம செய்கிற கெடுதல் வந்து எல்லா ஜென்மங்களுக்கும் தொடரும் அப்படிங்கிற மாதிரியும் பேசுகிறாரு. அப்படிங்கும்போது எப்படி அதை வந்து நம்ம ஒரு பாடத்தில் படிக்கிற நம்ம அதை வந்து குழந்தைங்களுக்கு டீச் பண்ணக்கூடாதா அப்படின்னா அது ஒரு கேள்வி. ஏன்னா நம்ம திருக்குறளை வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு கொண்டாடுற ஒரு விஷயம் ஆக்சுவலாக தமிழர்களாக நம்ம. அப்படிங்கும்போது திருவள்ளுவர் சொன்ன ஒரு விஷயத்த நம்ம வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இது மட்டும் இல்லை, அப்படி பார்த்தா நம்ம தமிழ் பாடத்தில் நிறைய எந்த இலக்கியமுமே படிக்க முடியாது. ஏன்னா சயின்ஸ்னால ப்ரூவ் ஆன விஷயங்கள் மட்டும்தான் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இலக்கியங்களே நம்ம வந்து சொல்லித்தர முடியாது. ஏன்னா நிறைய நம்ம வேறு எதையும் எல்லாத்தையும் விட்டுறலாங்க. நம்ம சேனலில் பார்க்குற இந்த நம்ம எவ்வளோ மிராக்கிள்ஸ் பார்க்குறோம், எல்லாமே உண்மையான விஷயங்கள் மட்டும்தான் பார்க்குறோம். எங்கேயுமே எது வந்து சித்தரிக்கப்பட்டதோ கற்பனை கதையோ கிடையாது. அப்படிங்கும்போது அதில் எவ்வளோ விஷயத்தை நம்ம வந்து சயின்ஸ்னால் ப்ரூவ் பண்ண முடியும்? ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு சொன்ன எம்டியாக ஒரு இடத்துல இருந்து எனக்கு வந்து ஒரு பெரிய சவுண்டு கேட்டது அப்படிங்கிற, அது எப்படி சயின்ஸில் வந்து ப்ரூவ் பண்ண முடியும்? இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சயின்ஸில் ப்ரூவ் பண்ணாத விஷயங்கள் ஸ்பிரிச்சுவாலிட்டியில் நிறைய இருக்குது. அதனால் அது எல்லாமே நம்ம மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது அனுபவப்பட்டவர்களுக்கு மட்டுமே தெரியும் அது எந்த விதமான நம்பிக்கை அப்படின்னு. அதே சமயம் மத சார்புள்ள நிறைய மூட நம்பிக்கையிலும் நம்ம நாட்டில் இருக்குது. அதுக்கு இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு கர்மாவை நம்ம வந்து ஒரு மூட நம்பிக்கை, ஒரு பிற்போக்குத்தனமானது அப்படின்னு சொல்லி நம்ம முத்திரை குத்தவே முடியாது அப்படிங்கிறது தான் இங்கே சொல்ல வருது.
அதே மாதிரி குழந்தைகளுக்கு நம்ம இதை சொல்லித்தரணுமா? கண்டிப்பாக சொல்லித்தரணும். ஏன்னா நம்ம திருக்குறள் பல இலக்கியங்கள் மட்டும் இல்லை, பழமொழியே நமக்கு நிறைய இருக்குது. தன்வினை தன்னை சுடும், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். இது மாதிரியெல்லாம் நமக்கு பழமொழியே நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம ஒரு காரணம் இல்லாமல் தமிழில் வந்து ஒரு பழமொழி இவ்வளோ ஆயிரக்கணக்கான வருஷங்களாக கடந்து வராது. அதனால் இதெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்து நம்ம ஒரு மாரல் சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டாக வந்து, இப்போ நான் கிறிஸ்டியன் ஸ்கூலில் தான் படித்தேன் 6th 10th வரைக்கும். அங்கே டெய்லியும் காலையில் வந்து பார்த்திங்கன்னா 40 நிமிஷம் மாரல் சயின்ஸ் கிளாஸ் முடிச்சுட்டு தான் மற்ற கிளாஸே ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் நான் ரொம்ப சீரியஸாக எடுத்துகிட்டு அப்போ படித்ததெல்லாம் இப்போ வரைக்கும் நான் வந்து அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நிறைய இடத்துல தவறவும் விட்டுருக்கேன். ஆனால் 90% வந்து நான் அதை ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த மாரல் சயின்ஸ் வந்து எனக்கு அப்போவே மனசில் பதிஞ்சு போன ஒரு விஷயம். அதுதான் எனக்கு ரெஃபரன்ஸாக பார்க்குறேன். ஏன்னா நம்ம குழந்தைகளுக்கு இப்போ மாரல் சயின்ஸ் கிளாஸ் கிடையாது, அப்படி ஒன்று இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. என் பையன் அட்லீஸ்ட் 2-3 ஸ்கூல் படிச்சுட்டான், அந்த மாதிரி இல்லை. அப்படிங்கும்போது நான் என் பையனுக்கு நான் சொல்லித்தர்றேன். ஆக்சுவலி எது பாவம் எது புண்ணியம் அப்படின்னு ஸ்பிரிச்சுவாலிட்டியோட பேசிக்கே வந்து அதுதான், பாவம் புண்ணியம் அப்படிங்கிறது. அதே மாதிரி நம்ம நல்லது செய்யணும் எல்லாருக்கும், அதுதான் அது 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 வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில் அப்படிங்கிற விஷயம் நான் வந்து என் பையனுக்கு வந்து அப்பப்போ அப்பப்போ நான் அந்த கான்செப்டை சொல்லித்தரக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். ஏன்னா நான் படித்த மாரல் சயின்ஸு அது ரொம்ப நான் சீரியஸாக எடுத்துக்கிட்டேன். அது என் வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தது, என்னோட கேரக்டரே மாற்றுச்சு, என்னோட பிஹேவியரை கண்ட்ரோல் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லணும். அப்படி நான் இப்போ ஒரு சேனல் வச்சு இப்போ இவ்வளோ தூரம் வந்து ஆயிரக்கணக்கான மக்களோட பேசுகிற முடியுது அப்படின்னா சீரியஸாக சொல்கிறேன், நான் படித்த அந்த சப்ஜெக்ட்டும் அதை நான் ஒரு கோட்பாடாக எடுத்துட்டு ஃபாலோ பண்ணதும் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம். அங்கேயே எனக்கு ஆரம்பிச்சது. நான் போன பார்ட் 1 வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், என்னன்னு தெரியல, எனக்கு ஸ்கூல் படிக்கும் போது இருந்தே இந்த கர்மா மேலே அந்த கான்செப்ட் மேலே எனக்கு ஆர்வம் உண்டு, ஏன்னு தெரியலன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ அதெல்லாமே வந்து எனக்கு ஆரம்பிச்சது என்னோட 10-11 வயசுலேயே இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் 8 வயசுலேயே ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. 8 வயசுலேருந்தே நான் புக்ஸ் படிக்கிறேன் நிறையா, அப்போருந்தே எனக்கு இதெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால நான் என்னையே ஒரு ரெஃபரன்ஸாக எடுத்துட்டு நம்ம குழந்தைகளுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம சொல்லித்தரணும் அப்படிங்கிறது. ஏன்னா நீங்கள் கலிகாலத்தில் இப்போ எவ்வளோ குற்றங்கள் பார்க்குறோம். கொல்கத்தா டாக்டர் விஷயத்தில் வந்து அது நம்மளால மறக்க முடியுமா சொல்லுங்கள்? அந்த டெல்லியில் அது நடந்த அந்த பொண்ணுக்கு விஷயத்தை நம்ம இவ்வளோ வருஷம் ஆகி மறந்தோமா? அதே மாதிரி தான் இந்த விஷயம் மறக்க முடியாது. நம்ம இது மட்டும் கிடையாது, எவ்வளவோ குற்றங்கள் நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம கண்ணு முன்னாடி நடக்குது. எப்படி இந்த கலிகாலத்தை நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம், நம்ம பசங்க எப்படி இதெல்லாம் ஃபேஸ் பண்ண போகிறாங்க, அவங்க இது மாதிரி இதில் சிக்கிவாங்களோ அப்படிங்கிற பயம் எல்லா பெற்றவங்களுக்குமே இருக்குது. இப்போ பேரண்டிங்கே வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது. ஏன்னா பொண்ணுங்களை வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணி வளர்த்தணும் அப்படிங்கிற டீஃபால்ட்டாக எல்லாருக்கும் ஒரு அந்த ஒரு ஒரு பயம் இருக்கிற மாதிரியே, ஐயோ பசங்களையும் வந்து கெட்ட வழியில் போகாமல் நல்ல மனுஷனாக வளர்த்தணுமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம், ஒரு பதவதுப்பு எல்லாருக்குமே இருக்குது. இப்போ ரீசெண்டாக இந்த நியூஸ்லாம் பார்க்கும்போது ஐயோ நம்ம பிள்ளைங்களை வந்து நல்லா வளர்த்தணும், நல்லவனாக இருக்க மாதிரி வளர்த்தணும், இதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்து வளர்த்தணும் அப்படிங்கிற ஒரு பதவதப்பு எல்லாருக்குமே இருக்குது. அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு நீ நல்லது பண்ணால் நல்லது நடக்கும், நீ தீயது பண்ணால் கண்டிப்பாக தீயது திரும்ப வரும், என்ன பண்ணாலும் நமக்கு அது திரும்ப வரும் அப்படிங்கிற இந்த கர்மா அப்படிங்கிற கான்செப்டை கண்டிப்பாக நம்ம சொல்லித்தரணும். எந்த அளவுக்கு சின்ன வயசில் எந்த விதத்தில் சொல்லித்தரணுமோ அவங்கள ரொம்ப பயமுறுத்தாத மாதிரி அதே சமயம் ஸ்ட்ராங்காக சொல்லித்தரணும் அப்படிங்கிறது எனக்கு, நான் அதை ரொம்ப ரொம்ப நம்புகிறேங்க. ஏன்னா இந்த வயசில் சொல்லித்தரது தான் அதை அப்படியே வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு லெவலுக்கு ஒவ்வொரு லெவலுக்கு போகும்போது நம்ம அதை வந்து அவங்க கேரி பண்ணிட்டு போகிறது நம்ம இன்ஷூர் பண்ணிக்கணும், நம்ம உறுதிப்படுத்திக்கணும் அவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது. எந்தெந்த இடத்துல சொல்லணுமோ அதை கண்டிப்பாக சொல்லி தான் வளர்த்தணும். கர்மா அப்படிங்கிறது ஒரு மூட நம்பிக்கை கிடையாது. அது ஒரு இந்து மதம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு மதத்தில் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கர்மா. அதை வந்து ஈஸியாக அது ஒரு பிற்போக்குத்தனமானது அப்படின்னு சொல்லிட்டு போயிடவே முடியாது. இப்போ யோசிச்சு பாருங்கள், இந்த குற்றங்களெல்லாம் நம்ம எப்படி குறைக்க போகிறோம்? இந்த இப்போ நடக்கிற குற்றங்கள்லாம் வந்து இந்த கலிகாலத்தில் இதுக்கப்புறம் இன்னும் மோசமாயிட்டு தான் இருக்க போகுது. இன்னும் சுயநலம் இன்னும் அதிகமாக தான் இருக்க போகுது, பொதுநலம் வந்து குறைஞ்சிட்டே தான் இருக்க போகுது. அப்படிங்கும்போது குற்றங்கள் அதிகரிக்க தான் செய்யும். அப்படிங்கும்போது எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? ஏன்னா இப்போ நம்ம நாட்டில் இருக்கிற சட்ட திட்டங்கள் எல்லாம் பார்க்கும்போது, நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது சில சமயம் குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை கூட கிடைக்கிறது இல்லையே. அப்படிங்கும்போது நம்ம இந்த குற்றங்களை எப்படி குறைக்கிறது? இந்த மாதிரி எல்லாருக்குமே சின்ன வயசுலேருந்தே இதை சொல்லி நம்மளோட வளர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு அட்லீஸ்ட் இந்த கலிகாலத்தில் அவங்க எப்படி சர்வைவ் ஆகணும், அவங்களுக்கு அந்த கான்செப்ட்லாம் சொல்லி நம்ம புரிய வைக்க வேண்டியது நம்ம பொறுப்பில் இருக்கும். இதை வந்து ஒரு எவ்வளோ பேர் பார்த்துட்டு நிஜமாவே யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து இது ஒரு நிஜமாவே அது மூட நம்பிக்கை அப்படின்னு நினச்சிட்டு இதுக்கப்புறம் அவங்க கர்மா பற்றி பேசும்போதே அது ஒரு இந்த ஞாபகம் அவங்களுக்கு வருமா அப்படிங்கிறதுல எனக்கு கவலையாக இருந்துச்சு. ஒரு ஜென்யூனான ஒரு கவலையாக இருந்தது எனக்கு. அதனால தான் சரி இதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையே பார்ட் 2வாக போடலாம் அப்படின்னு போட்டேன். ஏன்னா பார்ட் 2வில் ஒரிஜினல் கண்டென்ட் பிளான் பண்ணதே வேறு. ஆனால் இது பேசணும் அப்படின்னு தோணுச்சு, அதனால் ஷேர் பண்ணேன். நீங்கள் உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறதும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அந்த சம்பவத்தில் நம்ம ரொம்ப டீப்பாக அது வந்து போகிறது ஆல்ரெடி நிறைய சேனல் அதை வந்து இதாக ஒரு ட்ரெண்டிங்காக விஷயமா பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வந்து அதுலேருந்து என்ன எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த விஷயத்தை நம்ம சீரியஸாக எடுத்துக்கலாம். உங்களோட கமெண்ட்ஸை உங்களோட ஒப்பீனியனையும் இதை சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பார்ட்டில் நம்ம கர்மா பற்றி இன்னும் டீப்பாக அந்த கர்மா அப்படிங்கிற விஷயத்தை வந்து இன்னும் கொஞ்சம் நிறையா தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் முருகா சரணம்.